அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ புதுசாக நம்ம ஒரு கெஜெட் ஒன்று போடுறோம். எப்படின்னா வந்து solar light, interaction light, sensor light பாங்கல்ல, அதாவது ஆள் கிராஸ் பண்ணால் கூட லைட் எரியும், அந்த மாதிரி உள்ளது நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே போட்டுட்டோம் விளம்பரத்தில், பட் இருந்தாலும் அதோட விலை கம்மியாக கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணி அதோட டெமோ பண்ணுறோம். இதுதான் அந்த லைட்டு. இந்த லைட் எப்படின்னா வந்து மேலே சென்சார் இருக்கும், சைடில் சுவிட்ச் இருக்கும். தேவைப்பட்டால் சுவிட்சை கூட ஆன் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வாலில் அப்போ வந்து மொட்டை மாடி இருக்குது, இல்லை முக்கியமான இடம் இருக்குது, நீங்கள் போக முடியாத இடம், அதாவது சுவிட்ச் போடுறதுக்கு கஷ்டமான இடங்கள் இருந்துச்சுன்னா அங்கே இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டா போதும். ஆட்டோமேட்டிக்காக நைட்டில் ஆட்டோமேட்டிக் லைட் எரியும். நைட்டில், அதாவது பகலில் வந்து சூரிய கதிரில் உள்ள வந்து ஃபுல்லாக சார்ஜிங் ஆகிட்டு நைட்டில் இருட்டானோடனே லைட் எரியும். இதை க்ளோஸ் பண்ணி லைட் எரியும் பாருங்கள். லைட் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் லைட்டு. நம்ம தேவைப்பட்ட இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் இந்த மாதிரி சோறு இருக்கு வச்சுக்கோங்களேன், இந்த சோத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட் ஆனோடனே இந்த மாதிரி லைட் எரியும். சப்போஸ் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இருட்டில் இருக்கும்போது நீங்கள் கிராஸ் பண்ணால் மட்டும் லைட் எரியும். அதாவது மோஷன் சென்சார் மோடுமாங்க. அதாவது நம்ம லைட் ஆன் பண்ணாமல் இருட்டுக்கிட்ட இருக்கும், நம்ம கிராஸ் பண்ணால் மட்டும் லைட் எரியும். அந்த மாதிரி உள்ள சிஸ்டம் உள்ளது. அகைன் ஒன் டைம், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. கையிடுங்க. 390 இதோட ரேட்டு. கீழே வாட்ஸ்அப் நம்பரில் கீழே கொடுத்துருக்கேன். இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம தமிழ்நாடு உள்ள அனுப்பி வைக்கிறோம். அது எத்தனை லைட் வேணுமோ நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. இதை பார்க்குற நண்பர்கள் மற்ற நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.